கோமாதாவுக்கு வச்சிட்ருக்கோம். இந்த கோமாதா வந்துட்டு சத்தியமாக நான் கடைக்கு போய் இதை வாங்குவேன்னு நான் நினச்சே பார்க்கல. எங்கள் வீட்டுக்காரர் என்னை கடைக்கு கல்யாண நாள் அன்னைக்கு கூட்டிகிட்டு போனார். இங்கே வா ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போனார். சரின்ட்டு நானும் போயிட்டு இந்த கோமாதாவை ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தேன். அழகாக இருந்தாங்க, அம்சமாக இருந்துச்சு. உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோப்பா அப்படின்னாரு. எடுத்துக்கோன்னு சொல்கிறப்ப விடுவோமா? தூக்கிட்டு வந்துட மாட்டோம். அதுவே பொறுமையாக எந்த கோமாதா முகம் லட்சணமாக இருக்குன்றதை பார்த்து, எவ்வளோ பெருசு வேணும் அப்படின்றதையும் பார்த்து ரொம்ப பொறுமையாக வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோமாதாவையும் இந்த குபேரலக்ஷ்மி தாயாரையும் ரெண்டு பேரையுமே நான் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு பேருமே என்னோடய கல்யாண நாள் அன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. இப்போ இவங்க எங்கள் வீட்டுக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு. கோமாதா வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, எல்லா தெய்வங்களும் இந்த கோமாதால தான் குடியிருக்காங்க. அதனால தான் இதை எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க. இந்த வால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாலில் வந்து கோமாதாவோட வாலில் வந்து மஞ்சள், அப்படியே மஞ்சள் அப்படி வந்து தேய்க்கணும். நல்லா அப்படியே அப்பிட்டு லைட்டாக குங்குமம் வைக்கணும். இந்த பட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பட்ஸ் எடுத்து வாலில் மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி இப்படி வைக்கணும். ரிஷிகள்லாம் அந்த வாலில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரிஷிகள் முனிவரெல்லாம். மகாலட்சுமி தாயார் இங்க பாருங்க, கண்ணுக்குட்டி பால் குடிக்குதா, குடிக்கிற மாதிரி உள்ள ஒரு செம்பு இருக்கிற மாதிரி. இந்த செம்புக்கு ஒரு மஞ்சள் குங்குமம். எப்படி அழகாக இருக்காங்களா? இந்த இடத்துல நான் மல்லிகைப்பூ வச்சுக்குவேன் எப்போவுமே அவங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கோமாதா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. பாய்.